Welcome back to Royal Homes and Lands. மகளே, உங்க கண்ணு முன்னாடி டெவலப்மெண்ட்டை பார்க்கணும், சரியான இடத்துல முதலீடு பண்ணணும், அதுவும் பட்ஜெட்ல இருக்கணும், எல்லாரும் இடம் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு 100% அடுத்த கட்ட வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்க வாங்கக்கூடிய எல்லா சொத்தும் சரியான இடத்துல முதலீடு பண்றீங்களா அப்படிங்கிறது உங்கள்கிட்டயே நான் விட்டுறேன். ஆனா இந்த ப்ராப்பர்ட்டி 100% சரியான இடத்துல முதலீடு பண்ணுவீங்க. நம்மளுடைய நண்பர், நம்மளுடைய சேனலுடைய சப்ஸ்கிரைபர் வினோத்குமார் சார் மதுரையிலிருந்து நம்மளுக்காக வந்திருக்காங்க. வாங்க சார். மெயினாக சொல்லப்போனால் ஒரு சொத்து வாங்கணும்னா எங்கே வேணால் வந்து வாங்கலாங்க. அதுக்கு சார் ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா கண்ணு முன்னாடி டெவலப்மெண்ட்டை பார்க்கணும்னு நம்ம விரும்பணும் அப்படிங்கிற எல்லாருமே நம்ம விரும்புவோம். அந்த அடிப்படையில் சாரை வந்து நம்ம A to Z வர்ற வழிகள்லாம் காமிச்சோம். சார், இதை பார்த்து சைட்டை பார்த்து சொல்லுங்கள் சார். நான் வர்ற வழியில் நான் சொன்னது ரியாலிட்டி சொல்லுங்கள், எந்த ஒரு ஹைப்பு வேணாம். ஏன்னா நம்மளோட ரியாலிட்டி தான் ஜெயிக்கும் நினைக்கும்.
ரியாலிட்டி நல்லா இருக்கு. இப்போ இடம் வேறு சூப்பராக இருக்கு.
ஓகேங்களா? நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் வந்திருக்கோம்.
மீஞ்சூர்.
நீங்கள் மதுரையில் எங்கே உங்கள் வீடு எங்கே இருக்கிறீங்க?
மதுரை சமயநல்லூர்.
சமயநல்லூரில் இருக்கீங்க. நைட் எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
11 மணிக்கு இருக்கு.
11 மணிக்கு எந்த எக்ஸ்பிரஸ் ஏறினீங்க?
பாண்டியன்.
பாண்டியன் ஏறினீங்க. காலைல 5 மணி வந்து நம்ம உங்களை அழகாக பிக்கப் பண்ணிக்கிட்ட இறைவனோட கிருபையில்.
5 மணிக்கு இறங்கி ஆமாம்.
நம்ம மதுரையிலேருந்து சார் வந்திருக்காங்க. இப்போ மீஞ்சூரில் ஒரு இடம் பார்க்க வந்திருக்காங்க சார். மீஞ்சூரில் நம்ம சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா CPRR ரோட்டில் பவானி அம்மன் நகரை பார்க்க வந்திருக்காங்க. சார், நான் வர்ற வழிகளில் நடந்ததெல்லாம் நீங்களே சொல்லுங்கள், என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணேன்
சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எல்லாமே இது CPR ரோட சொன்னீங்க, OR சொன்னீங்க, எல்லா ரோடுமே சும்மா நல்லா இருக்கு. இங்கே ரவுண்டான இங்கே ஒன்று ரவுண்டான இங்கே.
சார்? ரவுண்டானா இது நான் உங்களுக்கு காமிச்சேன்.
ஆமாம்,
மீஞ்சூரோடைய டெவலப்மெண்ட் வரும்போது பார்த்தீங்களா இதெல்லாம் எப்படி இருக்குது உங்க கண்ணு முன்னாடி?
நல்லா இருக்கு. மார்க்கெட் எல்லாமே நல்லா இருக்கு. க்ரௌட் வந்து அதிகமாக இருக்கு.
இந்த இடத்துல உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணா டெவலப் ஆகுமான்னு உங்க ஆத்மார்த்தமா சொல்லுங்க, எனக்காக சொல்ல வேணாம்.
கண்டிப்பாக டெவலப் கண்டிப்பாக இன்னைக்கு நாளைக்கு கண்டிப்பாக டெவலப் ஆகும். இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நாளைக்கு கண்டிப்பாக.
கண்டிப்பா. என்ன காரணம்னா இது வந்து ரொம்ப லோ பட்ஜெட் சார். வெறும் 1350 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு, ரியல் எஸ்டேட்ல கூட என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு நான் இங்கே இடம் வாங்கி கொடுக்குறோம். அப்படி ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நீங்க எங்கேயோ இருந்து எங்களை நம்பி வர்றீங்க. அந்த ஒரு பெரிய ஆத்மார்த்தமான விஷயத்துக்காக வச்சு உங்களுக்கு நல்ல சொத்து வாங்கி கொடுக்கணும்னு எங்களுக்கு வந்து அந்த பொறுப்புணர்ச்சி இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சார், இது வந்து CPRR road. இது வந்து 132 கிலோமீட்டருக்கு இந்த ரோடு டெவலப் பண்றாங்க. இந்த ரோட்டோடைய அட்ஜாயின்ல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து பவானி அம்மன் நகருங்க. இங்க வந்து சார் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட எங்கிட்ட வந்து ஒரு 2-2.5 மாசமா பேசிட்டு இருந்தாங்க. நான் இருக்கிற போது ரியாலிட்டி சொன்னேன் சார், சென்னையில ரொம்ப மழையா இருக்குது, அடிக்கடி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது கண்டிப்பா சின்ன சின்ன மழை பெய்யுற போது உங்களுக்கு தண்ணி நிற்கும். அந்த நேரம் பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் இது இருக்காது சார், ரியாலிட்டி தெரியாது அப்படிங்கும்போது சார் இருக்கிறத எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சைட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்தாங்க. நம்ம இருக்கிற ரியாலிட்டி இப்போ ஜனவரியில இருக்கிறோம். இதுதாங்க சார் சைட்டு. சைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் சைட்டு, சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி. உடனே நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணலாம். இல்லை ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி வைக்கணும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடு கட்டாமல் நம்ம வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும். இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து வீடுகள் பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி இருக்கனால இப்போதைக்கு வீடு கட்ட முடியலனாலும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வெயிட் பண்ணி கூட நம்ம நல்ல இடமா வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கூல்ஸ் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், மார்க்கெட் ஆகட்டும், ஜஸ்ட் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அட்மாஸ்பியர். சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டுக்கான எல்லா விஷயங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ரிங் ரோடோடைய மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் அங்கே தான் வருது. ஜஸ்ட் பாருங்கள், அவுட்டர் ரிங் ரோடைய மெயின் ஜங்ஷன் அங்கே தான் வந்துருக்குதுங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூரோடைய ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிபிஆர்ஆரோடைய ஜங்ஷன் இங்கே ஒரு ஜங்ஷன் வந்து வருது. இந்த மாதிரி சுற்றியில ஜங்ஷன் நிறைஞ்ச பகுதி, நம்ம நல்ல கனெக்டிவிட்டி நிறைந்த பகுதி. மெயினாக சொல்ல போனால் நம்ம சென்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 40 நிமிஷத்தில் நம்ம உள்ளே ட்ராவல் பண்ணி வந்துடலாங்க. நம்ம மீஞ்சூர் டு வண்டலூர் ரோட்லேருந்தே நம்ம உள்ளே வந்துடலாம். பொன்னேர்லேருந்து வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 to 15 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாங்க. இதோடைய டோட்டல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 சதுரடி மொத்த விலையே வந்து பார்த்தீங்கன்னா 13.5 லட்ச ரூபா. சதுரடி விலை வெறும் 1350 ரூபாய்க்கு தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல, ஒரு அருமையான இடத்துல உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும்னா இந்த ட்ரெயிலர் நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்றும் நிலமுடன் வளமுடன் வாழ ராயல் ஹோம்ஸ் அண்ட் லேண்ட்ஸ்.